இன்றைய நாள் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் திருநாள், கிருத்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, திரையோதசி திதி, தேய்பிறை, துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சிறிதளவு காலையிலே கொஞ்சம் உண்டு. வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சந்திரன் ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறார், சனி பார்வையில் இருக்கிறார். அது கொஞ்சம் பிரச்சனையை தான் கொடுக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனைனா நாலு விதங்கள்ல இஷ்யூஸ் கொடுக்கலாம். முதல் விஷயம், வீட்டில் பணத்தட்டுப்பாடுகள் இருக்கலாம். பணம் பத்தாது, தேவையில்லாத செலவு, அவசியம் இல்லாத கன்ஃபியூஷன், இந்த மாதிரிலாம் கொடுக்கும். ஸோ அதில் ரொம்ப முக்கியம், இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மென்டல் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம் ரிஷபம், ரெண்டாவது Magaram, மூணாவது Kanni. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செலவு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ராசிகள்னு சொன்னால் மேஷம், தனுசோ, அதே மாதிரி Simmam. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் திடீர் பண வரவுகள் பட்டாசா இருக்கக்கூடிய பிராப்தம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Kadagam, விருச்சிகம், மீனம். இன்றைய நாள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் பொறுமையா போகணும். உணர்ச்சி வசப்பட்டு காரியத்தை கெடுத்துக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னா முதல் ராசி லக்னம் துலாம், இரண்டாவது மிதுனம், மூன்றாவது கும்பம்.